உலக புகழ்பெற்ற ஆக்ஸ்போர்டு பல்கலைக்கழகத்தில் ஈவே ராமசாமி நாயக்கருக்கு படத்திறப்பு விழா அப்படின்னு மிக பிரம்மாண்டமாக இவங்க வந்து பப்ளிசிட்டி பண்ணிட்டு இருந்தாங்க. சரி, உண்மையிலேயே ஆக்ஸ்போர்டு பல்கலைக்கழகத்தில் தான் இது நடக்குது போல, ஏன்னா ஒரு அரசாங்கமே இப்படியான தகவல்களை பகிருது அப்படின்னு அந்த நிகழ்ச்சி நடக்கும்போது பார்த்தா ஏதோ குட்டி ரூம்ல, அது வந்து ஒரு ஹால் கூட கிடையாது, மினி ஹால் மாதிரி இருக்கு. அந்த ஹாலில் சேர் மேலே ஒரு படத்தை வச்சுட்டு இதுதான் படத்திறப்பு விழான்னு சொல்றாங்க. சரி, அது ஆக்ஸ்போர்டு பல்கலைக்கழகமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது கூட கிடையாது. அது வந்து ஆக்ஸ்போர்டு பல்கலைக்கழகத்திற்கு கீழே இயங்கக்கூடிய சென்ட் ஆண்டனிஸ் காலேஜ் அப்படின்ற ஒரு கல்லூரி. அந்த கல்லூரியின் சார்பாக நடைபெற்ற நிகழ்ச்சி கூட கிடையாது. அந்த கல்லூரியில் இருக்கக்கூடிய டிபார்ட்மெண்ட் ஆஃப் ஏஷியன் ஸ்டடீஸ் அப்படின்ற ஒரு துறை, அந்த துறை ஏற்பாடு செய்த, அந்த துறையில் இருக்கக்கூடிய சிலர் ஏற்பாடு செய்த ஒரு மினி ஹாலில் நடந்த ஃபங்க்ஷன். அந்த நிகழ்ச்சி முடிஞ்ச உடனே டீ குடிச்சிட்டு அந்த படத்தை கையோடு எடுத்துட்டு போயிடுவாங்க. இது ஒரு பெரிய ஆக்ஸ்போர்டு பல்கலைக்கழகத்தில் ஈவே ராமசாமி நாயக்கர் படம் திறந்துட்டோம் அப்படின்னு ஒரு அப்பட்டமான பொய் பிரச்சாரம். இதை பார்க்கும்போது இந்த கோவில்ன்ற ஒரு திரைப்படத்தில் வடிவேலு அவர்கள் வரக்கூடிய நாச்சியப்பன் பாத்திரக்கடை காமெடி தான் நம்மளுக்கு வந்து நினைவுக்கு வருது. இதே